Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும், கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நமது பொதுவான ராசி அமைப்புகளுக்கு உண்டான பொதுவான பலன்களாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் போன்ற அனைத்து விதமான தினசரி நிகழ்வுகளும் எந்த விதமாக அமையும் என்ற ஜோதிட ரீதியான கணிப்புகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான பலன்களை வழங்க முடியுங்க. ஆனால் இது பொதுவான ராசி பலன். ஸோ இந்த ராசி பலனை நீங்கள் ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளலாம். எப்பொழுது உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல நன்மைகளை பெறுவீங்க, எப்பொழுது காரியங்களை நீங்கள் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அந்த மாதிரியான ஒரு வழிகாட்டுதலாக நமது ராசி பலன்கள் உங்களுக்கு உதவும். நண்பர்களே, நாம பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான தனித்தனி பலன்களை தனித்தனி சேனலில் வழங்கி வருகிறோம். உதாரணத்துக்கு துலாம், கன்னி, மீனம், மேஷம் என தனித்தனி ராசிக்கும் தனித்தனி சேனல் மூலமாக பன்னிரெண்டு ராசிக்குமே நம்ம வந்து சிறப்பாக ராசி பலன்களை பெருமையுடன் சிறப்பாக வழங்கி வருகிறோம். ஆனால் தற்போது யூடியூப் அல்காரிதம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் காரணமாக நமது சில சேனல் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குங்க. துலாம், கன்னி, மீனம், மகரம், மேஷம் போன்ற சேனல்கள்லாம் தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு நாங்கள் மேல்முறையீடு பண்ணியிருக்கோம், அது திரும்ப கிடைச்சிரும். இருந்தாலும் அது வரைக்கும் நமது சேனலுடைய வீடியோக்கள் வந்து வெளியேறாமல் போக வாய்ப்பு இருக்கிறதுனால இப்போது நம்ம புதிய பேக்கப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோங்க. நமது இந்த கும்பம் டுடே ராசிபலன் சேனலும் ஒருவேளை தடைப்பட்டது அப்படின்னா அந்த பேக்கப் சேனல் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவரும் அந்த பேக்கப் பேக்கப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனுடைய பெயர் வந்து ஜெயசூர்யா ராசி பலன். அதனுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கிறேன். மேலும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். கீழே இந்த வீடியோ முடிஞ்சோடனே எண்டு கார்ட்லையும் வருங்க. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு நாளைக்கு வீடியோ, சனிக்கிழமை வீடியோ ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் நீங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்களை வந்து ஒரே வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் சாப்டர் பகுதி இருக்கும். அதில் உங்கள் ராசிக்கு நேராக அந்த டைமிங் இருக்கும். அந்த டைமிங் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் அந்த பேக்கப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. ஏற்கனவே நாங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்களுடைய உறவினர்கள் அவர்களுடைய ராசி பலன்களை கூட நீங்கள் பார்த்துக்கலாங்க. வீடியோட லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்கள் பொன்னான ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிகச்சிறப்பான வகையில ராசி அதிபதியானவர் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. சனி பகவான் ராசியிலே இருக்கிறார். இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். மூன்றாம் இடத்துல செவ்வாய், நான்கில் குரு என்று கிரக சேர்க்கை வரிசையாக இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுது நண்பர்களே. இதுல புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் தேவைகள் எல்லாத்தையுமே நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை உங்களுக்கு உருவாகுங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அது டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மேலும் இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் மேலோங்குங்க. பக்தி நிறைந்த நாளாகவும் அமைதுங்க. நீங்கள் மனதை குளிரக்கூடிய வகையில சந்தோஷமான சில நல்ல செய்திகளை இன்னைக்கு கிடைக்க பெறுவீங்க. புதுமையான விஷயங்கள் நிறைய செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாகவே உங்ககிட்ட இருந்து வந்துட்டு இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு புதிதாக நிறைய நண்பர்கள் கிடைக்கிறதுனால பெருசாக மாறும், விரிவடையுங்க. சில பேர் தங்க நகைகள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். சொன்ன சொல்லை காப்பாற்றி கெத்து காட்டக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்க சொன்னபடி உங்க வார்த்தையிலிருந்து காப்பாற்றி நல்ல மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கி கொள்ள முடியும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குங்க நண்பர்களே, அழகாக இருக்கும். திருமணமானவர்கள் இந்த தினம் உங்க வாழ்க்கை துணையின் ரொமான்டிக்கான மறுபக்கத்தை கண்டு நீங்கள் களிப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இல்லற வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. வியாபாரத்துல சில சாதகமற்ற சூழல் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். நீங்க அதை பக்குவமா ஹேண்டில் பண்ணிடுவீங்க. அதனால உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஒரு நாள். ஆனா வருமானம் பெறக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அகல்றதுனால இன்னைக்கு தன லாபம் பெருகும். அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்குங்க. இந்த தினம் வியாபார ரீதியாக நீங்க எதிர்பார்த்தபடி தன லாபம் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த தினம் உங்க ஆஃபீஸ் ஒர்க்லாம் இன்னைக்கு சூப்பராக கலகலப்பாக இருக்குங்க. சக ஊழியர்களுடைய வேலைகளை நீங்க வந்து சிறப்பாக அனுசரித்து கொடுத்து உதவி செய்து நீங்க விட்டு கொடுத்து போவது ரொம்ப முக்கியம். அவர்களுக்கு சக ஊழியர்களுடைய வேலைகளுக்கு வந்து நீங்க பகிர்ந்து கொள்வது நல்லது. அதன் மூலமாக இன்னும் அலுவலக பணிகள் சிறப்பாக மாறுங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்று காதலுடனான காதல் உறவுல நீங்கள் உங்களது காதல் மூலமாகவும் அதிகமான ஆனந்தத்தை கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்க காதலர் நல்ல ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தருவார்கள் அப்படின்றதுனால காதல் வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு உந்து சக்தி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு நாளாக நீங்கள் மாறுவதற்கு காதல் வாழ்க்கை உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த தினம் ஸ்போர்ட்ஸ்ல நீங்க ஈடுபாடு காட்டலாம். அதுதான் உங்களுடைய இளமையின் நீடித்த ரகசியமாக இருக்குங்க. நெருக்கமான சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போ போயிட்டு வரதுனால உங்களுக்கு சில பொருளாதார நெருக்கடி ஏற்படலாம். இந்த தினம் பழைய சில உறவினர்களை நீங்க சந்திக்கும் போது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நியாயமற்றதாக இருக்கும். சில கோரிக்கைகளை உங்ககிட்ட கொஞ்சம் கூட நியாயமே இல்லாம வைப்பாங்க. அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இன்றைய தினம் உங்களுடைய கூட்டு வியாபாரத்துல நீங்க சிறப்பான நிறைய உதவிகளை உங்க பார்ட்னர் மூலமாக கிடைக்கப் பெறுவீங்க. உங்களது உடல் தோற்றத்தை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். இன்றைய தினம் தனித்து வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் கூட புதிதாக கூட்டாளிகள் நம்பிக்கைக்குரியவராக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கூட்டு வியாபாரம் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா எனது கணிப்பின்படி உங்களுக்கு என்ன லக்கியஸ்ட் கலர் இன்னைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளூ கலர் பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் எயிட் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் தேவைகள் எல்லாத்தையுமே நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாங்க. அற்புதமான ஒரு நாள். எனவே உங்களுக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கை கிடைக்கிறதுனால மகிழ்ச்சிகள் பெருகும், நிம்மதியான ஒரு நாள் சொல்லலாம். மேலும் தங்க நகைகள், ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்துல சின்ன சின்ன சாதகமற்ற சூழல் தோன்றினாலும் அதெல்லாம் நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்குங்க. நீங்க ரொம்ப பக்குவமாக உங்களோட பிரச்சனைகளை வந்து சமாளித்து வியாபாரத்தை முன்னெடுத்து செல்ல முடியும். மேலும் தேவையில்லாத சில சிந்தனைகள் உங்க மனதில் உதயமாகிறதுனால இன்றைய தினம் கொஞ்சம் நிதானித்து பொறுமையுடன் செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய அற்புத அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் நீங்க கூடுமான வரைக்கும் விட்டு கொடுத்து போகணும். கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள் கூட நீங்க பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இன்றைய தினம் வருமானம் நீங்க பெறக்கூடிய வகையில உங்களுடைய நெருக்கமான சில உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக சில வாய்ப்புகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அதன் மூலமாக அகலுங்க. ஏன்னா உங்களுக்கு எதிர்பார்த்தபடி தன லாபம் வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். புதுசாக நிறைய விஷயங்களை கத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இயல்பாக உங்ககிட்ட இருக்கும். புதுமையான விஷயங்களை நிறைய செய்யணுங்கிற ஒரு வேகத்தை நீங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை உருவாக்கி தருவதாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் புதுமையான விஷயங்களை ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு அனுசரித்து போங்க, நல்ல நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுதுங்க. தயங்காம உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை எங்ககிட்ட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷன்ல அதை பதிவிடுங்கள். நமது கும்பம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மட்டும் இல்லாம நமது பேக்கப் சேனல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெயசூர்யா ராசிபலன் அப்படின்ற நேம்ல பேக்கப் சேனல் இருக்குங்க. அதனுடைய லிங்க் இப்போ கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு வீடியோ எண்டு கார்டில் வந்துடும். மேலே மேலே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு அதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இடையில வீடியோ இடையில ஐ பட்டன்லையும் நான் அந்த லிங்க் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஒரே ராசி பலன் வீடியோவை நீங்கள் பார்க்கலாங்க. கீழே சாப்டர் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் உங்கள் ராசி பலனுக்கு உண்டான டைமை கிளிக் பண்ணீங்கன்னா நேராக உங்கள் ராசிக்கு அது போயிடும். ஸோ நீங்கள் டைமிங்கும் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்க முடியும். மேலும் உங்கள் சொந்தக்காரங்க மற்றும் உங்கள் வீட்டு குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரே வீடியோலேயே பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நமது வெள்ளிக்கிழமை வீடியோவும் அப்லோட் பண்ணிட்டேன். சனிக்கிழமை வீடியோவும் ஒரு நாளைக்கு முன்னாடி அப்லோட் ஆயிருங்க. அதனால எல்லாருமே அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனல்லையும் உங்களுடைய ஆதரவை தரும்படி வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை தினம் சனிக்கிழமை ராசி பலன்களோடு உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.